கழக இளைஞரணியின் மற்றும் ஒரு பிரம்மாண்ட முன்னெடுப்பு. ஆயிரத்து நூற்று இருபது பக்கங்களில் DMK எனும் பேரியக்கத்தின் பன்முக பரிமாணங்களை விளக்கும் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு DMK எழுபத்தி ஐந்து புத்தக வெளியீடு. நாற்பத்தி நான்கு கருத்தாளர்கள் பங்கேற்ற இருவண்ணக்கொடிக்கு வயது எழுபத்தி ஐந்து இருநாள் கருத்தரங்கு. கழக வரலாற்றை நினைவு கூறும் வகையிலும் திராவிட இயக்க தீரர்களின் நினைவை போற்றும் வகையிலும் ஏற்பாடு செய்யப்பட்ட வரலாற்று புகைப்பட கண்காட்சி. திராவிடம், அம்பேத்கரியம், கம்யூனிசம், பெண்ணியம் என அரசியல் புத்தகங்கள் மட்டுமே இடம்பெற்ற முற்போக்கு புத்தக காட்சி. தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு ஏழு முற்போக்கு கலைக்குழுவினரின் கலை நிகழ்ச்சிகள். தமிழின் தலை சிறந்த ஆளுமைகளின் உரை வீச்சு என திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு DMK இளைஞரணி நடத்திய பிரம்மாண்ட அறிவு திருவிழா உங்கள் கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சியில் நாளை முதல் தினமும் மாலை ஆறு முப்பது மணிக்கு.